இப்போ நான் அதுக்கு ரெண்டு முட்டை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் ரெண்டு முட்டையும் நான் துருவி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம காரம் மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ பொடியாக கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடியாக நீங்கள் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் உப்பு தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. கொஞ்சமாக இதுலேயும் நம்ம மல்லியில் தூவி கொடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை சப்பாத்தி மாதிரி நம்ம பருத்தி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம தடவி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் நல்லா சப்பாத்தி பதத்தளவுக்கு நம்ம தடவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை இப்போ நம்ம இதில் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ இதை நான் தடவி எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்கிறலாம். இப்படியே உருட்டிக்கலாம். இதையும் அப்படியே உருட்டிக்கலாங்க. இப்போ உருட்டி நல்லா உருட்டி வச்சுருங்க. நல்லா பிரியாமல் உருட்டிக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு உருட்டு உருட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதேமாதிரி நம்ம ஒரு பிளேட்டில் இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதே போல் நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். ஒட்டுனா கூட நாங்கள் இந்த மாதிரி உள்ளங்கையில் நீங்கள் கையில் இப்படி எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி நம்ம அவ்வளோதான் இப்படி வச்சுக்கிறணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதில் இப்படி லைட்டாக நம்ம மு டிப் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துக்கிறலாம். இது இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம போட்டோன்னே திருப்ப வேண்டாம், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை நம்ம லைட்டாக நம்ம திருப்பி கொடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். அருமையாக இருக்குங்க. எப்பயுமே நம்ம சமோசா, உளுந்த வடை இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ஸ்நாக்ஸு, வெங்காய வடை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கும் ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாகவும் இருக்குங்க. உங்களை ஒரு தடவை அவங்க டேஸ்ட்டு பார்த்துட்டாங்களாக்கா அடுத்து உங்களை இது மாதிரி அவங்க ட்ரை பண்ண சொல்லுவாங்க, செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கிறணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு ஒரு நாக்கில் ஒட்டிக்கிச்சுன்னா உங்களை இதே தான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இதே போல் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துருக்கோங்க. இதுபோல் நீங்களும் குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை அடுத்தடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. போடும்போதே காலியாகிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.